அந்த சந்ததி கிறிஸ்துன்னு சொல்லிட்டு அப்புறம் சொல்றார், கிறிஸ்துவனுடையவர்களானால் நீங்கள் ஆபிரகாமின் சந்ததியாக இருக்கிறீங்கன்னு சொல்றாரு. அப்போ நான் நினச்சேன் சந்ததினா வெறும் கிறிஸ்து மட்டும்தான் நினச்சேன். இல்லை, அந்த கிறிஸ்துவுக்குள்ளே யார் இருக்கிறது? நாம் எல்லாருமே அடங்கி இருக்கிறோம். எத்தனை பேர் இருக்கு கிறிஸ்துவுக்குள்ளே இருக்கிறீங்க? அப்போ அந்த சந்ததி கிறிஸ்துவே என்று சொல்லும்போது வெறும் அந்த கிறிஸ்து என்கிற அந்த ஒருவரை மட்டுமல்ல, அவருக்குள் இருக்கிற இவ்வளவு பேரையும் சேர்த்து தான் அந்த சந்ததி கிறிஸ்துவே என்று வேதவசனம் சொல்லுகிறது. அப்ப அந்த சந்ததியை பற்றி தான் சொல்லியிருக்குது. வாக்குத்தத்தத்தின்படி சுதந்திரராய் அவர்கள் இருக்கிறார்கள். அப்ப ஆண்டவராக இயேசுவை இரட்சகராக ஏற்றுக்கொண்டு ரட்சிக்கப்பட்டு கிறிஸ்துவுக்குள்ளே வந்து கல்வாரி சிலுவையில் இயேசு எனக்காக மரித்தார், அவருடைய இரத்தம் எனக்காக சிந்தப்பட்டது என்பதை அங்கீகரித்து அறிக்கை செய்து இயேசு ஆண்டவராக ஏற்றுக்கொண்டு வந்தவர்கள் கிறிஸ்துவனுடையவர்களாக இருக்கிறார்கள். ஆகவே அவர்கள் ஆபிரகாமின் சந்ததியாராய் மாறிவிட்டார்கள். அந்த சந்ததிக்குள்ளே இவர்கள் இருக்கிறார்கள். வாக்குத்தத்தத்தின்படி சுதந்திரராய் இருக்கிறார்கள் அப்படின்னு சொன்னால், அந்த வாக்குத்தத்தங்களின்படின்னா கொடுக்கப்பட்ட எல்லா வாக்குத்தத்தங்கள், ஆபிரகாமுக்கு கொடுக்கப்பட்ட எல்லா காரியங்களும் இவர்களுக்கு வந்து சுதந்திரமாய் வந்து கிடைக்கிறது. இவர்கள் சுதந்திரராய் இருக்கிறார்கள். இங்கே ஒரு விசேஷம் என்னவென்று சொன்னால், இந்த உடன்படிக்கையினுடைய விசேஷத்தை இங்கே பார்க்கிறோம். அதில் தான் இந்த ஆசீர்வாதத்தினுடைய காரியங்கள்லாம் அடங்கி இருக்குது. அதாவது தேவன் ஆபிரகாமோடு பண்ண உடன்படிக்கை நிமித்தமாக அவனை ஆசீர்வதித்தார். அவனுடைய சந்ததிக்கு ஆசீர்வாதம் சொன்னார். அந்த சந்ததி கிறிஸ்து. அந்த சந்ததிக்குள்ளே நாம் இருக்கிறோம். கிறிஸ்துவுக்குள்ளே நாம் இருக்கிறதுனால அந்த சந்ததிக்குள்ளே நாம் இருக்கிறோம். அப்போ நம்மை வேறாக கிறிஸ்துவை வேறாக பார்க்கறது இல்லை தேவன். எல்லாரையும் ஒன்றாக தான் பார்க்கிறார். கிறிஸ்துவையும் உங்களையும், கிறிஸ்துவையும் நம்மையும் தேவன் எப்படி பார்க்கிறாரு? ஒரே ஆளாக பார்க்கிறார். அதுதான் உடன்படிக்கை. நம்மை வேறுபடுத்தி பார்க்கிறது இல்லை, நம்மை வித்தியாசமாக பார்க்கிறது இல்லை. நீங்க வேற அவர் வேற அப்படின்னு சொல்றது இல்லை. நீங்க என்றைக்கு கிறிஸ்துவனுடையவர்கள் ஆனீர்களோ அன்றிலிருந்து உங்களை கிறிஸ்துவாகவே அவர் காண்கிறார். இதைத்தான் இன்றைக்கு கொஞ்சம் எடுத்து காண்பிக்க இருக்கிறேன். இதுதான் உடன்படிக்கையினுடைய மேன்மை. பாருங்க, ஒன்றாகி விடுகிறோம். ஒன்றாகி விடுகிறதுனால அவருக்குரியதெல்லாம் நம்முடையதாகி விடுகிறது, நம்முடையதெல்லாம் அவருடையதாகி விடுகிறது. இதில் என்ன வேடிக்கைன்னா, நம்முடையது ஒன்றும் கிடையாது. நம்முடையதெல்லாம் தூக்கி எறிய வேண்டியது தான் நிறைய இருந்தது. பாவங்களும் அழுக்கும் எல்லா காரியம்தான் இருந்தது. அதெல்லாம் தூக்கி எறிஞ்சாச்சு. சுத்தப்படுத்தி அவர் நம்மை சொந்தமாக்கி கொண்டார். நம்ம ஒன்றும் அவர்கிட்ட கொண்டு போய் கொடுக்க போகிறதில்லை. அவர் தான் நமக்கு தர்றார். அவருடையதெல்லாம் நம்முடையதாக மாறிவிட்டது. ஒன்றாகி விடுகிறோம்னு சொல்லும்போது அவருடையதெல்லாம் நம்முடைய.